சீமான் அவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட பாலியல் புகாரில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 13 பக்க ஜட்ஜ்மெண்ட்டு. சீமான் அவர்கள் எப்படி விஜயலட்சுமி அவர்களை தொடர்ந்து பல ஆண்டுகளாக மிரட்டி பாலியல் ரீதியாக அவரை கட்டாயப்படுத்தி வன்கொடுமை செய்திருக்கிறார். ஒரு 6-7 முறை கருக்கலைப்பு என்பதை தாண்டி தொடர்ந்து அவரை உயிரின் மீதான அச்சத்திலேயே வைத்திருப்பது என்பதில் நகர்ந்து அடுத்த கட்டமாக உளவியல் ரீதியாக இன்னைக்கு மிகப்பெரிய பாதிப்புக்கு விஜயலட்சுமி உள்ளாகி இருக்கிறார். எனவே இந்த வழக்கை உடனடியாக விசாரித்து அடுத்த 3 மாதங்களில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறது. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை இதுக்கப்புறம் எந்த காரணத்தின் கொண்டும் நீங்கள் கைவிடக்கூடாது, விஜயலட்சுமியை கம்ப்ளைண்ட்டை திரும்ப வாங்கினாலும் கூட நீதிமன்றம் இதை விசாரிக்கும் என்று அதிரடியான தீர்ப்பு அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் விஜயலட்சுமி அவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுகள் என்பது ஒரு அதிர்ச்சியையும் பரபரப்பையும் கிளப்பி இருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? அந்த 13 பக்க தீர்ப்புல எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்ப்பினுடைய சாராம்சத்தை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது நடிகை விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவங்க பொது வழியில் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய வீடியோஸ் எல்லாம் அப்பப்போ வரும். ஸோ இந்த மொத்த ப்ராசஸும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதில் ஹைலைட் என்னென்னா, முதல்ல சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு என்ன வழக்கு வந்துச்சுன்னு பார்த்துருவோம். விஜயலட்சுமி அவர்கள் புகாரை கொடுத்தாங்க என் மேலே, அதை வாபஸ் வாங்கின பிறகும் தமிழ்நாடு போலீஸ் அந்த புகாரை விசாரிக்குது. எனவே இதை தள்ளுபடி பண்ணி இந்த வழக்கை முடிச்சு வைக்கணும்னு சீமான் அவர்கள் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மனு நீதிபதி ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வருகிறது. ஸோ சீமான் யாருக்கு எதிராக வழக்கு போடுறார் அப்படின்னா, முதல்ல வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் அதனுடைய இன்ஸ்பெக்டரின் மீதும் அதே போல் நடிகை விஜயலட்சுமி ஆகிய 2 பேருக்கு எதிர்த்து சீமான் இந்த மனுவை தாக்கல் செய்கிறார். நம்ம இந்த ஜட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் பேஜ் பார்க்குறோம். சீமான் வர்சஸ் அரசு, state represent by inspector of police Valasaravakkam, அதே போல் விஜயலட்சுமி, இவங்க 2 பேரும் தான் இந்த வழக்கினுடைய எதிர் மனுதாரர்களாக இருக்கிறார்கள். சீமான் என்ன சொல்றாரு? திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு விஜயலட்சுமி என்கிறவர் எனக்கு எதிராக புகார் கொடுத்திருக்கிறார். அவங்க வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்க, எனவே இந்த வழக்கையை தள்ளுபடி பண்ணுங்கிறது அவருடைய தரப்பு. இப்போ போலீஸ் என்ன பண்ண போது, நீதிபதிகள் பல விஷயங்களை உள்வாங்குறாங்க. விஜயலட்சுமி அவர்கள் தொடர்பான இந்த மொத்த வழக்கையும் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட்ல நீதிபதி குறிப்பிடுகிறார். விஜயலட்சுமி என்கிறவர் அவர் ஒரு சினிமா துறையை சார்ந்தவராக இருந்திருக்கிறார். அவங்க குடும்பத்தில் பிரச்சனை, அவங்க அக்கா குடும்பத்தில் ஒரு இஷ்யூ ஆகுது, சினிமா துறையிலும் அவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து உதவி கேட்டு சீமானை நாடுகிறார்கள். நம்ம அந்த ஜட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் பார்க்குறோம். The petitioner assured that he will marry her. அப்படி போகும்போது அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டு உனக்கு வாழ்க்கையை இணையராக நான் இருந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சால்வ் the entire issues. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது the petitioner compelled the second respondent to have sexual intercourse and he also assured that he will marry her. திரும்ப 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 நீ என்ன கல்யாணம் தானே பண்ணிக்க போற, நம்ம தான் திருமணம் செஞ்சுக்க போறோம் இல்லை, நம்ம கணவன் மனைவியாகவே வாழ்வோம் என்று சொல்லி தன்னுடைய பாலியல் இச்சைக்கு அவர் இணங்க வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீதிபதி தன்னுடைய தீர்ப்புல குறிப்பிட்டார். He will marry her அப்படிங்கிறத பார்க்குறாரு. இதுல இன்னொரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். இது எப்பெல்லாம் நடக்குது அப்படின்னா, இவர் எப்பெல்லாம் இவர் மதுரைக்கு போறாரோ வர சொல்லி சந்திச்சு இந்த மாதிரியான விஷயங்களை அவர் செய்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அந்த நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கி உறவு கொள்வது அப்படிங்கிறது இருக்கு. அதே நேரம் விஜயலட்சுமி சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவரை பார்ப்பதற்கு அவர் தவிர்க்கிறார். 10 பேரோட சேர்ந்து நீ என்னை பார்த்துடக்கூடாது, நீ என்னை பார்க்கவே வரக்கூடாது அப்படிங்கிற மிரட்டலை சீமான் தொடர்ந்து கொடுத்திருக்கிறார் என்பது தீர்ப்புல இருக்கு. Whenever the second respondent visited Chennai, the petitioner would avoided to meet her. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவர் இருக்கார் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இப்படியே தொடர்கிறது. இது தொடர்கதையாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இந்த பிள்ளையோட அவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறார் நம்ம பொண்ணோட. ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு ஒரு நிலையில்லாத வாழ்க்கையா இருக்கே அப்படின்னுட்டு திருமணம் செய்து கொள்ளணும்னு அவங்க குடும்பத்தில் போகிறாங்க. அப்படி போகும்போது குடும்பத்தினருக்கு முதலில் மிரட்டல் விடுக்கப்படுகிறது. நீதிபதி என்ற தீர்ப்பை பார்ப்போம். Family members approached the petitioner to get marry her. He had threatened them with dire consequences. அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிருவேங்கிற ரீதியில் அவங்களுக்கு மிகப்பெரிய த்ரெட்டனிங், மிரட்டலையும் அச்சுறுத்தலையும் கொடுத்திருக்கிறார். யார் அப்படின்னா சீமான் அவர்கள். அதுக்கு அடுத்தது அவங்க சந்திக்கவும் விடலை, வந்தா அடிச்சு விரட்டிரு, உள்ள விடாத, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது. எனவே 2011 போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தொடர்ந்து தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டு தன்னுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு தன்னை சுரண்டி இருக்கார் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்க சென்னை வளசரவாக்கத்தில் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. 2011 கிரைம் நம்பர் 1007 அப்படிங்கிற எஃப்ஐஆராக அது பதிவு செய்யப்படுகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது என்னென்ன வழக்குகள் பிரிவுகள்னு பார்த்தோம் அப்படின்னா சுமார் 5 பிரிவுகள், 5 + 1 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அஃபென்ஸை பார்த்துருவோம். Section 417, section 420, section 354, 376, 376, 506 1 உட்பிரிவு 1ங்கிறது ஐபிசி. ஸோ இந்த 5 பிரிவுகளும், ஆறாவதாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தினுடைய செக்ஷன் 4உம் இதில் சேர்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு சட்டம். ஸோ இப்படியான பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. நீதிபதி குறிப்பிடுகிறார். இப்போ தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான இது வருது. சீமான் தரப்பில் இந்த கேஸை இதை ஜட்ஜி சொன்னவொடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போமே, அதாவது சீமான் வந்து கட்டாயப்படுத்தினார் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நம்ம பழைய படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம், பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் போட்டு பாதிக்கப்பட்டவங்களை கேட்கக்கூடிய கேள்விகளில் அவங்க அதுக்கப்புறம் தொடர முடியாமல் ஓடக்கூடிய விதி போன்ற படங்களெல்லாம் அந்த மாதிரியான காட்சி அமைப்பு இருந்திருக்கும். இப்போ இதில் என்ன சொல்கிறாரு, சீமான் கட்டாயப்படுத்தியது இருக்குது அப்படிங்கிறது முதல்ல ஏற்கத்தக்கதா அப்படிங்கிற ஒரு கொஷினை அவர் தரப்புள்ள வழக்கறிஞர்கள் எழுப்புறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், அதாவது விஜயலட்சுமியோட சீமான் வந்து பாலியல் ரீதியிலாக தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிறது நீ அசம்ஷன் வச்சாலும் கூட அந்த இடத்துல அது வந்து கட்டாயப்படுத்தப்பட்டது கிடையாது. விஜயலட்சுமி ஏற்றுக்கொண்டு it was a consensual intercourse அப்படின்ற ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் விஜயலட்சுமிங்கிறவங்க இதில் not a rustic lady to believe the words uttered by the petitioner. ஆக்சுவலாக இதுவே வந்து ஒரு ஏற்கத்தக்க ஸ்டேட்மெண்ட்டாக இல்லை அது. ஏன்னா ரஸ்டிக் லேடி அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா ஒரு விவரம் தெரியாதங்கிறத விட நாட்டுப்புறம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா கலோக்கியலா, பட் அதுவே தவறான உதாரணம். ஒரு நாட்டுப்புறமாக இருக்கக்கூடிய விவரம் தெரியாத புரிதல் இல்லாத ஒரு பொண்ணு கிடையாது. அவங்க சினிமாவில் நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது. அவர் சொன்னார்னா இவங்களுக்கு புத்தி எங்கே போச்சு, இவங்க எப்படி அதை நம்புவாங்க, இவங்களுக்கு அறிவு வேண்டாமா என்கிற ரீதியில் அவரின் மீதான குற்றச்சாட்டுகளை சீமான் தரப்பில் ஆஜரான அவருடைய வழக்கறிஞர் வைத்திருக்கிறாருங்கிறத நீதிபதி பதிவு பண்றாரு. அவங்களுக்கு ஏன் விவரம் இல்லாமல் போச்சுங்கிறது ஒரு பாலியல் வழக்கில் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை நோக்கி கேட்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் அது நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டிருக்கு. அவங்க அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க பாருங்க, விஜயலட்சுமி என்பவர் தொழிலில் தோற்று போன ஒரு நடிகை. The second respondent failed in her profession. அவங்களால பெருசாக ஜெயிக்க முடியல. அதனால இந்த கம்ப்ளைண்ட், ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட், ஒரு தவறான புகாரை கொடுத்து சீமானுக்கு எதிராக அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குற்றச்சாட்டை சீமானுடைய வழக்கறிஞர் வைக்கிறாரு. When there is consensual sex between two adults, no offense is made out. Section 376 போட்டிருக்கீங்க. ஆனால் விருப்பம் பட்டு அவரும் இணைந்து ரெண்டு பேரும் பாலியல் ரீதியிலாக இணைந்து இருக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் குற்றம்னு சொல்லி இந்த செக்ஷனையே எடுக்க முடியாதுன்னு ஒரு வழக்கை கோட் பண்ணுறாரு உச்சநீதிமன்றத்தில். Prashant versus state of Delhi அப்படிங்கிற ஒரு வழக்கை அவருடைய வழக்கறிஞர் கோட் பண்ணுறாரு. நீதிபதி இதெல்லாம் கரெக்டாக கேட்டுட்டு அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்றத நீதிபதி பதிவு பண்ணார். பின்னாடி அவர் அதை உடைக்கிறாரு எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கிடையில் காவல்துறை, அதாவது இந்த வழக்கு கடந்து வந்த பாதையில் நம்ம பார்க்க வேண்டியது, விஜயலட்சுமி 2 முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முதல்ல அந்த பார்ட்டுக்கு வரும். ஏன்னா நீதிபதி எப்படி தெளிவாகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. 2011 சீமான் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுகிறது. 2012 விஜயலட்சுமியை கன்வின்ஸ் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. இதை விஜயலட்சுமி தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்கிறாங்க. 2012 9/8 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி விஜயலட்சுமி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அது என்ன நடந்தது அப்படிங்கிறத காவல்துறை 2023 அவங்க ஏன் திரும்ப வழக்கு கொடுக்குறாங்கன்னா, 11 வருஷமாக எனக்கு வேற ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு அவர் சொன்னதுனால நான் வாபஸ் வாங்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் 11 ஆண்டுகளாக அவர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றலை, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, எனக்கு வந்து தொடர்ந்து மிரட்டல் விடுத்துக்கிட்டே இருந்தாருங்கிறதுனால நான் வெளியில் வர முடியாத ஒரு சூழல், எங்கேயும் நகர முடியாத சூழல், குடும்ப சூழல் ஏற்பட்டுருச்சுன்னு விஜயலட்சுமி பதிவு பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம குறிப்பிட்டோம் இல்லையா, செக்ஷன் 164 சிஆர்பிசியில் 164 ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நீதிபதி முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்றீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். 164 ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு அதை டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது ஒன்ஸ் பதிவு செய்யப்பட்டால் இந்த மாதிரி பாலியல் ரீதியிலாக பாதிக்கப்பட்டது, ரொம்ப உளவியலாக தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுறவங்க கிட்ட இந்த 164 ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வாங்குவாங்க. இப்போ சிலர் வந்து குற்றவாளியாக இருக்கலாம், அல்லது குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கலாம், விட்னஸாக இருக்கலாம், உயிருக்கு அச்சுறுத்தலான நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட 164 ஸ்டேட்மெண்ட் வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அதை ரஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற பாயிண்ட்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி திருவள்ளூரில் இருக்கக்கூடிய அடிஷ்னல் மகிழா ஜட்ஜு, பெண் மகளிருக்கான நீதிமன்றம் இருக்கு இல்லையா, மகிழா நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜு முன்னாடி விஜயலட்சுமி ஆஜராகி எப்போ அப்படின்னா 2023 அவங்க மறுபடியும் வழக்கு போடுறேன்னு வரும்போது போலீஸ் உடனே என்ன பண்ணிடுது, ஏற்கனவே நீங்கள் வந்தீங்க, வந்துட்டு திரும்ப வாபஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, இப்போ மறுபடியும் அந்த வழக்கை நான் திரும்ப கொடுக்கணும், நீங்கள் மறுபடியும் எடுக்கணும்னு வந்திருக்கீங்க, என்ன காரணங்கிறத நீங்கள் திரும்ப வாபஸ் வாங்குறது வாங்கலாம், வாங்காமலும் போகலாம், அதனால் ஜட்ஜுக்கிட்ட நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருங்கன்னு மகளிர் நீதிமன்றத்துக்கு இதை நகர்த்தி ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணிடுறாங்க. இப்போ இது ஆன் டேட்டில் ரெக்கார்டாக எவிடன்ஸாக கோர்ட்டினுடைய ரெக்கார்டாக மாறிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு நடுவில் விஜயலட்சுமிக்கு மறுபடியும், அதாவது நம்ம தேதி சொன்னோம் இல்லையா, 28/8/2023 வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் ஜட்ஜு முன்னாடி வாக்குமூலம் வாங்கப்படுகிறது, பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய வாக்குமூலம். அதுக்கு அடுத்து ஒரு 20 நாள்ல என்ன பண்றாங்க, மறுபடியும் விஜயலட்சுமி நான் வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டியது, வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு விஜயலட்சுமியை சீமான் அவர்கள் மிரட்டி வாபஸ் வாங்க வைத்திருக்கிறார்னு வாபஸ் வாங்கிட்டு அடுத்த 5 நாள் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ்க்கு அவங்க மெசேஜ் போடுறாங்க வாட்ஸ்அப்பில், சார் நான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறேன்னு சொன்னேன், என்னை மிரட்டி தான் வாங்க வச்சாங்க, ஆனால் இந்த 5 நாட்களில் அவங்க சொன்ன மாதிரி எதையும் செய்யலை, நான் உனக்கு இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் மாதம் மாதம் பணம் தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க, ஆனால் அதுக்கு பிறகு வாபஸ் வாங்கின பிறகு அவங்க வந்து ஒழுங்காக நடந்துக்கல, அதனால் அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் விடாதீங்க அப்படின்னு விஜயலட்சுமி திரும்ப போலீஸ்காரருக்கு நகர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பாருங்கள், செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் அதுதான் அவங்க சொல்கிறாங்க, ஏன் நான் வாபஸ் வாங்கினேன் 2012 அப்படின்னா ஜட்ஜு முன்னாடி சொல்லியிருக்காங்க, based on the assurance given by the petitioner that he would publicly marry with the second respondent as such. அப்படியே பொது வழியில் ஊரறிய நான் உன்னை திருமணம் பண்ணுறேன்னு சொன்னதுனால 2012 நான் அதை வாபஸ் வாங்கிட்டேன். ஆனால் அதுதான் அட்வொகேட் கிட்ட இந்த வழக்கை நீங்கள் எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன், ஆனாலும் கூட அவர் என்ன திருமணம் பண்ணிக்கல அப்படிங்கிறத ஜட்ஜு முன்னாடி பதிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு அடுத்தது பார்ட்டு பார்க்குறோம். He has also insisted to abort her pregnancy more than 6 to 7 times அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்றாங்க. 6லிருந்து 7 முறை பலவிதமான காரணங்களை சொல்லி அவர் என்னோடு இணைந்திருந்ததன் காரணமாக நான் கருவுற்றேன். அந்த கரு அப்படிங்கிறத 6லிருந்து 7 முறை கருக்கலைப்பு அபார்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க நீதிபதி முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. கூடுதலாக இதில் என்ன அப்படின்னா, இந்த 2009 காலகட்டம் நீங்கள் டில் இந்த 11 வரைக்குமே அவங்க சினிமாவில் இல்லைனாலும் அதுக்கப்புறம் சில சீரியல்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ரொம்ப முன்னணி நிறுவனங்களுடைய சில சீரியல்ஸில் அவங்க நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ராதிகாவினுடைய ராடன் தயாரித்த ஒரு சீரியல் ஒன்றில் கூட அவங்க ஒரு ரோல் அப்லாம் பண்ணினதை நம்ம பார்த்தோம். அதை தாண்டி சில குட்டி குட்டி படங்கள் இதெல்லாம் வந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் விஜயலட்சுமி அவர்கள் தான் கம்பேரிட்டிவ்லி கூடுதலாக ஏர்னிங் அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்க, சீமான் இல்லை. விஜயலட்சுமி அவர்களிடமிருந்து மிரட்டி பணத்தையும் சீமான் பறித்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால அவங்களுடைய கம்ப்ளைண்ட் மேலே நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. செகண்ட் கம்ப்ளைண்ட்டை இப்போ 2023 சீமான் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்லேயுமே கூட நடவடிக்கை எடுக்க இன்றைக்கு தயக்கங்கள் இருந்தது அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு பண்ணுறாங்க. Second respondent facing severe mental agony, உளவியல் ரீதியாக இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு உடைந்து போய் பல பாதிப்புகளை அவர் சந்தித்து கொண்டிருக்கிறார் என்பது விஜயலட்சுமி அவர்களுடைய இந்த அவங்களுடைய இந்த பிஹேவியர் இருக்குல்ல, 2011லேருந்து இன்னைக்கு 25 அப்படின்னா இந்த 14 ஆண்டு காலம் சட்ட ரீதியாக அவர் சந்திச்சது, போனது, வந்தது, அந்த பெண் நீதிபதியிடம் அவர் கொடுத்த வாக்கு மூலம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுக்கப்புறம் தான் நீதிபதி ஒரு ஹைலைட்டான ஆபரேட்டிவ் பார்ட்டுக்கு வராரு. என்ன அப்படின்னா, செக்ஷன் 376 அப்படிங்கிறத நீக்கிறணும் அப்படின்னு சீமானுடைய வழக்கறிஞர் சொன்னார். ஏன்னா ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே இரண்டு பேரும் தங்களுக்குள் உறவினை ஏற்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொன்னார். ஆனால் அந்த சட்டம் எப்படிப்பட்ட சட்டம் அப்படின்னா, it is non bailable offence and non compoundable offence அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இதன் மூலமாக இவர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக அவரே வாங்கணும்னு நினைச்சாலும் கூட, இந்த வழக்கை வாபஸ் வாங்கணும் என்று சொன்னாலும் கூட சம்பவம் நிகழ்ந்திருப்பது என்பது ஊர்ஜிதமாகிற காரணத்தினால் விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினாலும் இந்த வழக்கு நடக்கும் அப்படின்னு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிடுறார். Though the victim does not want to proceed further as against the petitioner, it cannot be withdrawn automatically அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். The victim submitted communication to withdraw her complaint, it cannot be acted upon. இதற்கு பிறகு, அதாவது நீ நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு, இனிமே ஒருவேளை விஜயலட்சுமியை வந்து நான் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன்னாலும் இந்த வழக்கை நாங்கள் அப்படி வாங்க விட முடியாது. ஏன்னா இப்படி பாலியல் ரீதியாக ஒருவரை தொடர்ந்து நீங்கள் ஆண்டு கணக்கில் பாதிப்புகளை ஏற்படுத்தி உளவியல் ரீதியாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கி நிறுத்துவது அப்படிங்கிறது மிக மிக கொடுமையானது அப்படின்னு நீதியரசர் தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டார். ஸோ அதனுடைய இதில் பார்க்கும்போது இப்படியான தொடர் குற்றங்களை செய்திருக்கிறார் நம்முடைய இந்த வழக்கில் மனு போட்டிருக்கக்கூடிய சீமான் என்பதற்கு காரணத்தினால் there are chain of allegation as against the petitioner. சீமான் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. எனவே the FIR registered as against the petitioner cannot be quashed. சீமான் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய, ரத்து செய்ய முடியாது அப்படின்னுட்டு 8th பேரால் அவர் பேசுகிறாரு. The court find no grounds to quash the FIR. சீமான் மீதான வழக்கை தள்ளுபடி செய்வதற்கு ஒரு காரணம் கூட சரியான காரணம் இருப்பதாக இந்த நீதிமன்றம் நினைக்கவில்லை. எனவே the petition is liable to be dismissed. இந்த வழக்கு தள்ளுபடி செய்வதற்கு தகுந்ததாக இருக்கிறது. உடனடியாக நாங்கள் என்ன சொல்றோம்னா காவல்துறைக்கு உத்தரவிடுகிறோம். ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் வளசரவாக்கத்தினுடைய காவல் நிலைய இன்ஸ்பெக்டருக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன், இந்த வழக்கை முழுமையாக முடிச்சு இறுதி அறிக்கையை அடுத்த பீரியட் 12 வீக்ஸ், அடுத்த 12 வாரங்களுக்குள், என்னைக்கு உங்கள் கைக்கு இந்த ஆர்டர் கிடைக்குதோ அதுலேருந்து 12 வாரங்களுக்குள் 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த வழக்கை விசாரித்து ஒட்டுமொத்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத நீதியரசர் தன்னுடைய தீர்ப்பில் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். ஸோ என்னென்ன செக்ஷன்ஸ்ன்னு பார்த்துருவோம். செக்ஷன் 417, 420, 420 இது ரெண்டுமே சீட்டிங் சம்மந்தப்பட்டது. ஏமாற்றி இருக்கிறார், ஆசை வார்த்தைகள் கூறி மோசம் செய்திருக்கிறாருங்கிறதுல வரும். 354ங்கிறது ஒரு பெண்ணை பாலியல் ரீதியிலாக துன்புறுத்துவது, உள்நோக்கத்தோடு assault or criminal force on women, பலவந்தமாக கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்துறதுங்கிறது போகும். 376ங்கிறது தான் பாலியல் வன்கொடுமை. அது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்வது அப்படிங்கிறதுனுடைய இடத்துல வரும். 10 ஆண்டுகள் வரை சிறை, அதாவது 10 ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை. அதில் மினிமமே நீங்கள் 10 வருஷமாச்சு ஜெயில் தண்டனை கொடுக்கணும், அதிகபட்சம் ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் செக்ஷன் 506(1) அப்படிங்கிறது உங்களை வந்து அச்சுறுத்தி மிரட்டுவது. ஏன்னா உயிருக்கே அச்சுறுத்தல் விளைவிப்பேன் அப்படிங்கிற பேரில் தொடர்ந்து அவங்கள மிரட்டினது, அவங்க அக்காவை ஏதாவது பண்ணிடுவேங்கிறது, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா நீ உயிரோடே இருக்க முடியாதுங்கிறது, இப்படியான கிரிமினல் ரீதியிலான மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் அப்படிங்கிற இடத்துக்கு செக்ஷன் 506(1) வரும். இது போக மீதம் இருப்பது விமன் ஹாரஸ்மெண்ட் ஆக்ட், நம் தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அந்த சட்டமும் பதிவாகி இருக்கிறது. ஸோ இதில் வந்து செக்ஷன் 506 அவங்க ப்ரூவ் பண்ணக்கூடிய பட்சத்தில் அவரோட எது எதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. ஸோ ஓவரால் பார்க்கும்போது அந்த ஆறாவது பாயிண்ட் தான். இந்த வழக்கில் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள், it reveals that on perusal of records it reveals that second respondent never feeling love with the petitioner. Vijayalakshmi ஒருபோதும் சீமான் தன்னிடம் தன்னை காதலித்ததாகவோ தன் மீது அன்பு செலுத்தியதாகவோ அவர் உணரவில்லை. முழுக்க முழுக்க திருமணம் செய்வதாக சொல்லி ஒவ்வொரு முறையும் வலுக்கட்டாயமாக பலவந்தப்படுத்தி பாலியல் ரீதியிலான உறவை அவர் வைத்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்கிற விஷயத்தை தான் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் பதிவு செய்திருக்கிறார். அது விஜயலட்சுமியினுடைய ஸ்டாண்டாக அவங்களுடைய வாக்குமூலத்திலிருந்து அதுதான் தெரிய வருது அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வழக்கினுடைய ப்ரொசீஜர் அடுத்த 3 வாரங்கள் இருக்கு, 3 மாதங்கள் இருக்கிறது. இது அதுக்குள்ளே எப்படி அவங்க இதை ப்ராக்ரஸ் பண்ண போகிறாங்கங்கிற கேள்வி இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, அந்த உச்சபட்சமான 10 ஆண்டு தண்டனை அப்படிங்கிறது இவ்வளவு ஆண்டுகள் கழித்து அதை மெடிக்கலி அல்லது டெக்னிக்கலி ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கான அதை வந்து டெக்னிக்கலி நீங்கள் இன்றைக்கி சட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ப்ரூவ் பண்ண முடியுமாங்கிற ஒரு கொஷின் இருக்குது. பட் அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தை வைத்து செய்கிறார்களா, இது எப்படி போகிறது, இதற்கிடையில் நாம் தமிழர் கட்சி சீமான் சார்பில் உச்சநீதிமன்றம் போகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்த வாரத்தில் தெரியும். ஸோ அதனோட அப்டேட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.